வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா MF 241DI planetary plus tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 42 HP வரும். 2015 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3000 மணி நேரம் ஓடி இருக்குது. Normal steering, oil brake, dual clutch ஆப்ஷனோடு இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ஃபுல் டயர் இருக்குது. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தாங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாது, எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா ஆம்ரான் பேட்டரி போட்டிருக்காங்க, புது செல்ஃப் மோட்டார் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டு டயருடைய பேரிங்கும் கப்பும் பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது MF 241DI tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.